இன்றைக்கி லஞ்சுக்கு ரசம் போல் சாம்பாரும் கோவக்காய் பொரியலும் செஞ்சுருக்கேங்க. கோவக்காய் பொரியல் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதில் இருக்கிற சத்து அளவிட முடியாதது. இதில் வந்து இரும்பு சத்து, நார் சத்து அதிகமாக இருக்குது. இது கொஞ்சம் துவர்ப்பும் லைட்டாக கசப்பும் கலந்த ஒரு சுவை கொண்டது. இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிடணும். சில பேருக்கு பிடிக்காது, ஆனால் இதை டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். அது டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்றது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி அப்புறம் கடுகு சேர்த்தணும். கடுகு சேர்த்திட்டு அப்புறம் இந்த காயை போட்டு நல்லா வதக்கணுங்க. இது வந்து அவ்வளவு சத்துங்க. இது யார் சின்ன வயசில் நான் இதை கொடி வேலியிலலாம் படர்ந்து இருக்கும். அதை வந்து நான் பச்சையாக அப்படியே சாப்பிடுவேன். சாப்பிட்டு அப்படியே பாதி துப்பிடுவேன். கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட்டு ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால. பிறகு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இந்த அளவு வதங்கணுங்க. அதுக்கு பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்தணும். முதல்ல வெங்காயம் சேர்த்துனா காய் வந்து வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஃப்ரை ஆன பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்தணும். வெங்காயம் வந்து நல்லா அதோடு சேர்ந்து நல்லா ஒரு க கலந்த பிறகு உப்பு உப்பு கலந்துக்கலாம். உப்பு கலந்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்ட பிறகு கருவேப்பிலை இப்போ கடைசியாக சேர்த்தலாம். முதல்லையே கருவேப்பிலை சேர்த்துனா அதோடைய மணமெல்லாம் மறைஞ்சிருங்க. நம்ம கடைசியாக சேர்த்துனா தான் அதோடைய மணம் எப்பவுமே இருக்கும். கடைசியில் எது சேர்த்துறோமோ அதோடைய மணம் கடைசி வரைக்குமே நமக்கு நிலச்சிருக்கும். அதனால தான் நான் கருவேப்பிலை கடைசியாக சேர்த்துனேன். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா சுருண்டு இதாக போ ஒரு அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து கடைசியாக தக்காளி. இது தக்காளி எதுக்கு போட்டேன்னா அதோடைய சுவையை மறைக்கிறதுக்காக. அதோடைய சுவை சில பேருக்கு பிடிக்காது இல்லைங்களா, அதனால் தக்காளி போட்டால் அதோடய சுவையே வேறு விதமாக மாறி நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதுக்குள்ளே பாருங்கள், அதுக்கு காம்பினேஷனாக சாம்பார் ரெடி பண்ணியிருக்கேன். பருப்பு வேக வச்சாச்சு, தக்காளி பழம் போட்டு தான் வேக வச்சேன். பிறகு இப்போ பாருங்கள், இது அதுக்குள்ளே இது வதங்கிட்ட பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மூணையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. கடைசியாக தான் மிளகாத்தூள் போடணும். அப்புறம் வந்து நான் அதுக்கு தேங்காய் போடல, வேர்க்கடலை போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் நான் அதை வந்து அரைக்குறையாக இடித்து கல்லில் இடித்து வேர்க்கடலையும் சேர்த்திட்டேன். அது அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காயை விட வேர்க்கடலை செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் அப்படியே தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்கிறதுக்காக கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகாய், அவ்வளோதாங்க. ரொம்ப நான் இதை வந்து வெங்காயம் வதக்கலை. இது ஒரு டேஸ்ட்டு, தனி டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணி செய்கிற குழம்பும் இருக்குது. ஆனால் நான் வந்து இதை கண்ணாடி பதத்தில் வெங்காயம் வறுத்துருக்குறேன். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் சாம்பார், அதாவது பருப்பு வே வேக வச்சோம் இல்லைங்களா, அதுக்கு பெருங்காயத்தூள் உப்பெல்லாம் சேர்த்தி கொதிக்க வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் இப்போ தான் போடுறேன். உப்பும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரும்போது அந்த வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா, கண்ணாடி பதத்துக்கு இருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டுடணும். அப்போ தான் இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் இது வந்து சாம்பார், சாம்பாருன்னு சொல்ல முடியாது, ரசம்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு ஒரு தண்ணி கொ சாம்பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது காம்பினேஷனாக தான் இந்த கோவக்காய் செஞ்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.